Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். சவுதி அரேபியாவில் 2018ஆம் ஆண்டில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வேலைகளை இழந்திருக்கின்றனர். சவுதியில் கடந்த 2017ஆம் ஆண்டை விட 2018ஆம் ஆண்டில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வேலையை விட்டு சென்றிருக்கின்றனர். 2017ஆம் ஆண்டின் கடைசி 3 மாதங்களில் சவுதி அரேபியாவில் 9 மில்லியன் பேர் வேலையில் இருந்திருக்கின்றனர். ஆனால் நடப்பு ஆண்டு 2018ஆம் ஆண்டு அதே காலகட்டமான கடைசி 3 மாதங்களில் 8 மில்லியன் பேர் இருந்திருக்கின்றனர். இதன் மூலம் சவுதி அரேபியர்கள் மற்றும் வெளிநாட்டவர் என சுமார் 5,54,000 பேர் இதுவரை வேலையை விட்டு சென்றுள்ளதாக சமூக காப்புறுதிக்கான பொது அமைப்பு தெரிவிக்கின்றது. ரியாத் மாகாணத்தில் 3.2 மில்லியன் பேரும், மக்காவில் 1.5 மில்லியன் பேரும், கிழக்கு மாகாணத்தில் 1.3 மில்லியன் பேரும் பணியில் இருக்கின்றனர். சமூக காப்புறுதிக்கான பொது அமைப்பின் சந்தாதாரர்கள் 1.9 மில்லியன் சவுதிகளும் 7.4 மில்லியன் வெளிநாட்டு ஊழியர்களும் உள்ளனர். இவற்றில் சவுதி அரேபியா மற்றும் வெளிநாட்டு ஆண்களின் எண்ணிக்கை சுமார் 8.5 மில்லியன், பெண்களின் எண்ணிக்கை 8,10,000 காணப்படுகின்றது. சமூக காப்புறுதிக்கான பொது அமைப்பு இந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் அறிக்கையின்படி கடந்த 3 மாதங்களில் மட்டும் 7,776 பணியிட விபத்துக்கள் நேர்ந்துள்ளதாகவும் இந்த விபத்துக்களில் தனியார் நிறுவனங்களைச் சேர்ந்த 16 பேர் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தவறி விழுந்து காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,221 பேர் எனவும், பிறர் சாலை விபத்துக்கள் மற்றும் அதீத சோர்வு போன்றவை பிற காரணங்களால் காயமடைந்தவர் பல்வேறு மருத்துவமனைகளிலும் இன்னும் சிகிச்சை பெற்று வருவோரின் எண்ணிக்கை 3,372 பேர். சவுதி அரேபியா ஆண்கள் 427 பேர், சவுதி அரேபியா பெண்கள் 92 பேர், வெளிநாட்டு ஆண்கள் 7,186 பேர் மற்றும் வெளிநாட்டு பெண்கள் 72 பேர் பணியிட விபத்துக்களால் காயமடைந்தவர்கள். என்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியாவில் கடந்த 2018ஆம் ஆண்டில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வேலைகளை இழந்திருக்கின்றனர்.